ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பங்குனி உத்திரம் வருது இல்லை, பங்குனி உத்திரத்தோட சிறப்பும் அதோட விரத முறையும் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பங்குனி உத்திரம் என்னன்னு பார்த்துடலாம். தமிழ் மாதத்திலே கடைசி மாதமான பங்குனி மாதமும் நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரமும் இணைந்து வர்றதான் வந்து நம்ம வந்து பங்குனி உத்திரமாக கொண்டாடுறோம். அதோடு இல்லாமல் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி தேதியும் இணைந்து வர்ற நாளையுமே வந்து நம்ம வந்து பங்குனி உத்திரமாக தான் நம்ம வந்து கொண்டாடுறோம். இப்போ வந்து இந்த பங்குனி உத்திரம் அதாவது 2025 எந்த மாதம் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏப்ரல் 10ஆம் தேதி பிற்பகல் 12:24க்கு ஆரம்பித்து ஏப்ரல் 11ஆம் தேதி பிற்பகல் 3:10 வரைக்குமே உங்களுக்கு வந்து உத்திர நட்சத்திரம் வந்து இருக்குது பங்குனி மாதத்தில். இப்போ நீங்கள் வந்து என்றைக்கு வந்து முழு விரத முறையை பின்பற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள கோயில்கள் எல்லாமே வந்து ஏப்ரல் 11ஆம் தேதி தான் வந்து அனுசரிக்கப்படுது பங்குனி உத்திரம். பட் 10ஆம் தேதியே ஸ்டார்ட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து நான்வெஜ் எதுவும் எடுத்துக்காமல் ஆரம்பிச்சிடலாம் உங்களோட விரதத்தையுமே. ஏப்ரல் 11ஆம் தேதி முழுமையான விரத முறையை வந்து நீங்கள் வந்து பின்பற்றலாம். அப்புறம் இந்த பங்குனி மாதத்துக்கு வந்து நம்ம என்னென்னலாம் வேண்டி வந்து விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து திருமணம். அதாவது ரொம்ப நாள் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க வந்து பங்குனி உத்திர விரதத்தை வந்து அனுசரிக்கும் போது சீக்கிரம் திருமணம் ஆகும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திர இந்த நாளில் தான் வந்து பல தெய்வங்களோட கல்யாணம் நடந்ததாக வந்து புராணங்களில் வந்து கூறப்படுது. இந்த பங்குனி உத்திர நாளில் தான் வந்து முருகர் வந்து தெய்வானையை மணந்தார். அதே மாதிரி சிவனும் வந்து பார்வதியை வந்து இந்த பங்குனி உத்திர நாளில் தான் மணந்தார். அது மட்டுமே இல்லாமல் ராமபிரானும் சீதா பிராட்டியை இந்த பங்குனி உத்திர நன்னாளில் தான் மணந்தார். அதனால இது திருமணங்களுக்குரிய விரதமாகவும் கருதப்படுகிறது. இது பங்குனி உத்திர விரதம் திருமண விரதம் என்றுமே கூறப்படுது. அப்புறம் நல்ல வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும், வீட்டில் செல்வம் நிலவணும், மகிழ்ச்சி நிலவணும், நிம்மதி நிலவணும் அப்படிங்கிறத வேண்டியுமே வந்து நம்ம இந்த பங்குனி உத்திர விரதத்தை வந்து அனுசரிக்கலாம். இப்போ வந்து விரத முறை எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுது போல் நம்ம சஷ்டிக்கு கிருத்திகைக்கெல்லாம் இருப்போம், அதே மாதிரி ஒருவேளை விரதம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காலை மாலையும் சாப்பிடாம சாயந்தரமாக சாமி கும்பிட்டுட்டு படையல் போட்டு உங்கள் விரத முறையை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். இல்லை பால் பழம் விரதம் இருக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம் தான். என்ன மாதிரி விரதம் வந்து உங்களோட உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப மாதிரி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி விரத முறையை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். அது மட்டுமே இல்லாமல் அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையும் கூட நிறையா ஒர்க்கிங் டேஸுமே கூட அன்னைக்கு பார்த்து உங்களுக்கு வந்து எப்படி ஈஸியாக இருக்குமோ உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் அனுசரிங்க. இப்போ கர்ப்பிணி பெண்கள் இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களாம் விரதம் இருந்தே தான் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் கிடையாது. நீங்கள் முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டே இருந்தால் கூட போதுமே.
நீங்கள் கண்டிப்பாக விரதம் தான் இருந்தே ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா உங்கள் உடல்நிலையுமே ரொம்ப முக்கியம். நீங்கள் பங்குனி உத்திரத்துக்குமே 21 நாள் விரதம் அனுசரிக்கலாம். அப்படி இல்லைனா 9 நாள், 3 நாள், 1 நாள், இந்த மாதிரி உங்களோட சூழ்நிலைக்கேற்ப எத்தனை நாட்கள் விரதம் இருக்கணும்னு நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன கந்த சஷ்டி படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், அப்படின்னா திருமுருகாற்றுப்படை படிக்கலாம். நீங்கள் வந்து என்ன எதுக்காக வேண்டி விரதம் இருக்கிறீங்க? இப்போ வந்து திருமணம் ஆகணும் அதுக்கு ஒரு பதிகம் இருக்கும். வேலைக்காக வேண்டி விரதம் இருக்கிறீங்கன்னா வேலைக்குன்னு ஒரு பதிகம் இருக்கும். அந்த மாதிரி பதிகத்தை வந்து நீங்கள் படிக்கலாம். இது எதுவுமே என்னால் படிக்க முடியல, ஓம் சரவணபவ அப்படிங்கிறது வந்து 108 தடவை நீங்கள் இங்கே எழுதலாம். இல்லைன்னா உங்கள் மனசார நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதுவுமே நல்ல பலனை வந்து அளிக்கும். அப்புறம் வந்து அன்னைக்கு வந்து தானம் பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பு. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். முடிஞ்சால் அன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ண பாருங்கள். ஒரு 2 பேருக்காவது, ஒரு பேருக்காவது. அப்படி இல்லைன்னா வஸ்திர தானம். வஸ்திர தானம் வந்து ஆயுளை வந்து நீடிக்கும். உங்களுக்காக என்ன வேண்டுதலோ அதுக்கு தகுந்த மாதிரி தானங்களை வந்து நீங்கள் செய்ய பாருங்கள். தானம் தர்மம் பண்ணுற அளவுக்கு பெருசாக வசதி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10 ரூபாய்க்கு கற்கண்டு வாங்கி தூவி விடுங்க. அதை வந்து எறும்பு சாப்பிடும். அதுவுமே வந்து நமக்கு புண்ணியம்தான் சேரும். அதுவுமே தானத்தில் தான் அடங்கும். ரொம்ப சிம்பிளாக இந்த பங்குனி உத்திரத்துக்கு வந்து நம்ம ரொம்ப எளிமையாகவே விரதம் இருக்கலாம். நான் சொல்லியிருக்கிறது ரொம்ப எளிமையான விரத முறை. அதோடைய நேரம், அதோட சிறப்பு, இது எல்லாமே ஷார்ட்டாகவே இந்த வீடியோவில் வந்து நான் உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.